முதல்வர் கவனத்துக்கு போணுச்சா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல.
ஒரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு குழந்தை, பெண் குழந்தை, 12ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பெண் குழந்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு, நைட் இல்லை சாயங்காலம் இல்லை, காலையில் 7 மணிக்கு ஒரு குழந்தை தூக்கு போட்டு தற்கொலை செய்து இறந்திருக்கின்றார்.
16 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 12/2/2024லேருந்து 27/2/2024 வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்தது.
இருந்துமே அதை முறையாக ஃபாலோ பண்ணாமல், ஜிஓ இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இன்னும் இழுக்கடிச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கான ஒதுக்கீடை கொடுத்தாலே நாங்கள் நிறைய எல்லாருமே வேலைக்கு போயிருப்போம்.
பார்த்தீங்கன்னா இந்த எங்களுடைய அமைப்பு வந்து கிட்டத்தட்ட தொடங்கி 42 ஆண்டுகள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏறத்தாழ 1980லேருந்து இந்த அசோசியேஷன் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ எங்களுடைய அசோசியேஷன் வந்து ஒவ்வொரு வருடமும் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி எங்களுக்கான வேலை வாய்ப்பை நாங்கள் பெற்று வந்தோம். பட் இப்போ கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக எந்த விதமான வேலை வாய்ப்புகள் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கப்படல. நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த 1% அது கூட எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்றது தான் ஒரு மிக வருத்தமாக இருக்குது மேடம். 10 இயர்ஸாக இந்த இதுக்கான வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கு மேடம். கடந்த ஆண்டு கூட ஒரு 16 நாள் போராட்டம் நடத்தினோம். அதாவது ஒரு 4 பேர் உண்ணாவிரதம் தொடர்ந்து ஒரு 16 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 12/2/2024லேருந்து 27/2/2024 வரைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்தது. ஸோ அன்று ஒரு 27ஆம் தேதி ஒரு முடிக்கிற அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அதில் ஒரு 5 டிமாண்ட் கொடுத்தாங்க. படிப்படியாக உங்களுக்கு அந்த 5 டிமாண்ட் பண்ணி நிறைவேற்ற தரப்படும் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த ஒரு கோரிக்கை கூட அந்த கொடுத்த 5 டிமாண்ட்லேயும் ஒரு டிமாண்ட் கூட இது வரைக்கும் நிறைவேறல மேடம் இது வரைக்கும். அதனால தான் இன்று நாங்கள் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்களுடைய துறை சார்ந்த டைரக்டர் செக்ரட்டரி கிட்டலாம் கொடுத்து பார்த்து பேசியிருக்கோம். பட் அதை தாண்டி ஒரு டைரக்டர் சந்திக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு மாதம் கால அவகாசம் கொடுக்குறாங்க. பட் எங்களுடைய பிரச்சனையை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். உடனடியாக எங்கள் அசோசியேஷனாக உடனே கொடுப்பாங்க. பட் இப்போலாம் வந்து ரொம்ப காலதாமதம் பண்ணுறாங்க பார்க்கறதுக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் போட வேண்டியதாக இருக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்து மூலிமா எங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அது பார்க்கணும் மேடம். காடஸ் தாங்க.
பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம் இந்த 5 அம்ச கோரிக்கைகள் போன வருஷம் தமிழக அரசு நிறைவேற்றுவதாக ஒப்புதல் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே இவங்களுடைய இந்த தேர்தல் அறிக்கையிலேயே பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு பல கோரிக்கைகள் நிறைவேற்றுவதாக ஒப்புதல் கொடுத்தாங்க. ஓகே, அதெல்லாம் இவங்க செய்யலை. அதே மாதிரி போன வருஷம் 16 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து போராடினோம். அப்போதும் ஒரு 5 கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதாக தமிழக அரசு அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்து ஒப்புதல் தெரிவிச்சிருந்தாங்க. அதை வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இவங்க நிறைவேற்றலை. தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, தமிழக முதல்வர் தமிழகத்தில் ஒரே ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிகள் மனவேதனை அடைந்தாலும் அவர்களுக்காக இந்த அரசு இயங்கும் அப்படின்னு சொன்ன அவருக்கு இங்க இத்தனை பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராடுறது தெரியலையா அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த அளவுக்கு இந்த அரசும் அரசாங்கமும் அரசு எந்திரமும் எல்லா கட்சிகளும் ஊடகங்களும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறத சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தின் மூலமா நமக்கு தெரிய வருது. நான் திரும்பவும் சொல்றேன், இன்க்ளூடிங் மீடியாஸ் ஆல்சோ.
என்னன்னா, திருச்சி அரசு பார்வையற்றோர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில ஒரு குழந்தை, பெண் குழந்தை, 12ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பெண் குழந்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில 7 மணிக்கு, நைட் இல்லை சாயங்காலம் இல்லை, காலையில 7 மணிக்கு ஒரு குழந்தை தூக்கு போட்டு தற்கொலை செய்து இறந்திருக்கின்றாள். அவளை குறித்து அவளுக்காக நீதி கேட்டு எந்த ஊடகமும் முன்வரவில்லை. ஒரு குழந்தை சாதாரணமாக பள்ளி வளாகத்தில் இறந்துட்டாலோ வேற ஏதேனும் சின்னதாக அசம்பாவிதம் நடந்துட்டாலோ பெரிதாக பேசப்படுகின்ற இந்த பொது சமூகம் இந்த பார்வையற்ற மாணவிக்காக யாருமே குரல் கொடுக்கல. எதிர்கட்சி உள்ளிட்ட எந்த கட்சிகளும் வாய் திறக்கல. முதல்வரனுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிற இந்த துறை, முதல்வர் இல்லை, அவர் சார்பாக அந்த துறை சார்ந்த இயக்குனர் கூட அங்க போய் ஆய்வு நடத்தல. அந்த அளவுக்கு தான் அந்த துறை செயல்பட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தான் இந்த பொது சமூகமும் எல்லா கட்சிகளும் மாற்றுத்திறனாளிகளை மனசுல வச்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய மனவேதனையாக இருக்கின்றது. அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தையினுடைய குடும்பத்துக்கும் நீதி, சரியான நீதி கிடைக்கணும். ஒரு குடிச்சிட்டு இறந்தா கூட உடனடியாக லட்சக்கணக்கு நிவாரணம் அறிவிக்கின்ற இந்த அரசு ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இறந்திருக்கின்றால் அந்த குழந்தைக்காக நிவாரணம் அறிவிக்கல, எதுவுமே பண்ணல. இந்த குழந்தைக்கான நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் தலைமையில் ஒரு நீதி விசாரணை குழு அமைக்கப்பட்டு இந்த கொலை, இந்த தற்கொலையில் இருக்கின்ற மர்மங்கள் வெளிவர வேண்டும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் அந்த கூடுதல் நேரம். இப்போ வந்துட்டு அது எப்படின்னா, நீங்க சொல்றத உட்கார்ந்துருக்க எழுத்துனர், ஸ்கிரைபுன்னு சொல்றாங்க, அவங்க அதை வாங்கி எழுதணும். அந்த இடைவெளி நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தை ஈடுகட்டுவதற்காக தான் அந்த 1 மணி நேரம் கூடுதல் மணி நேரம் அப்படிங்கிறது. அது 1 மணி நேரத்துக்கு 20 நிமிஷம் அப்படிங்கிறதன் அடிப்படையில 3 மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் வந்துட்டு கூடுதல் நேரமா கொடுக்குறாங்க. இவங்க வாயில சொல்ல சொல்ல அதை கேட்டு இன்னொருத்தங்க எழுதணும். இப்ப நீங்களா நேரடியாக எழுதும் போது அதுல ஒரு வேகம் இருக்கும். ஆனா நான் சொல்லி நீங்க எழுதும் போது அதுல கொஞ்சம் டிலே இருக்கு இல்லையா, அதை காம்பன்சேஷன் பண்ற மாதிரி தான் அந்த கூடுதல் 1 மணி நேரம் வந்துட்டு அரசினுடைய அஜாக்கிரதை. எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் இந்த அரசாணை அல்லது இப்படியான விதி இருக்கு அப்படிங்கிறத இவங்க முறையாக அவர்களுக்கு அந்த தேர்வு பணிக்கு செல்லுகின்ற ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வகுப்பெடுத்து ப்ராப்பராக இதை கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கணும். சேர்க்காதது அரசினுடைய தோல்வி, அரசினுடைய கையாலாகத்தனம் தான் நான் வந்து சொல்லுவேன். இது வந்து நான் திரும்பவும் சொல்றேன், இது மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை முதல்வரினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த துறை, இதுல ஒரு தவறு நடக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு இங்க அரசு இயந்திரம் இருக்கு, முதல்வரை எந்த அளவுக்கு இவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதுல பார்க்க வேண்டியது இருக்கு.
இது மாதிரி வந்து வேலைவாய்ப்பு சம்பந்தமாக போராட்டம் பண்ணோம். போன வருஷம் பிப்ரவரி மாதம் தொடர் போராட்டம் பண்ணோம் 10 நாள். அப்போ வந்து துறையிலேருந்து சொன்னாங்க, உங்கள் கோரிக்கை படிப்படியாக நிறைவேற்றுறோம்னு சொன்னாங்க. இப்போ ஒரு வருஷம் ஆகியும் எந்த கோரிக்கையும் நிறைவேற்றலை. அதனால் மீண்டும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடக்குது மேடம். இப்போ நெக்ஸ்ட்டு நான் எம்ஏ பிஎட் எம்ஃபில்லாம் முடிச்சிருக்கோம். அவர்லாம் பிஹெச்டி முடிச்சிருக்காரு. வேலைவாய்ப்பு இல்லாமல் ட்ரெயினில் ஊதுபத்தி கிளம்பு டைம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வேலைவாய்ப்பு தான் எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். வேலைவாய்ப்பு கொடுக்காம இன்னும் இழுக்கடிச்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எத்தனை ஆண்டுகளா வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கீங்கண்ணா?
அது 2010 10-12 வருஷம் ஆச்சு மேடம். எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு ஏதோ இடஒதுக்கீடு இருக்குது, இருந்துமே அதை முறையாக ஃபாலோ பண்ணாமல் ஜிஓ இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இன்னும் இழுக்கடிச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கான ஒதுக்கீடை கொடுத்தாலே நாங்கள் நிறைய எல்லாருமே வேலைக்கு போயிருப்போம். எங்களுக்கு வந்து ஜிஓ இருக்குமே, எக்ஸ்ட்ரா 1 hour கொடுக்க சொல்லி இருக்குது. அதான் மற்ற மாணவர் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து விறுவிறுன்னு எழுதிடுவாங்க, நாங்கள் வந்து இன்னொருத்தன் சொல்லி இன்னொருத்தன் எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கும் டைம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எல்லா கேள்வியும் எழுதி முடிக்க முடியாது எங்களால். அதனால தான் 1 hour extra கேட்குறது. அது அமலில் இருக்குதே 1 hour.
ஆனா
தவறு தான், கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. அது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேலே.
இதுவரைக்கும் அரசாங்கம் சொன்னதை எதுவுமே செய்யலை. பல வாக்குறுதி கொடுத்து இப்போ நிறைய நிறைவேற்றிடும்னு சொன்னாங்க. ஆனால் இது எல்லாமே காகிதத்தில் தான் இருக்குது, நடைமுறையில் எதுவுமே இல்லை. பார்வையற்றவர்களை பொறுத்த வரைக்கும் 16 நாள் தொடர்ச்சியாக பண்ணாங்க.
இது வரைக்கும்
அதுக்கு ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டாங்க. அதில் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. பல ஜீவோக்கள் போட்டாங்க, 20, 150. எந்த ஒரு அரசு ஆணைகளும் அரசு ஆணையாகத்தான் பேப்பரில் இருந்ததை தவிர செயல்பாட்டில் எதுவுமே இல்லை. பெட்டிஷன் வந்து இது வரைக்கும் நிறைய பெட்டிஷன் வந்து அத்தனையுமே முதல்வர் கவனத்துக்கு போணுச்சா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு பட்டிஷன் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு தான் நான் கருதும். அரசாங்கம் இது கொஞ்சம் கவனம் செலுத்தி எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம இடஒதுக்கீடை சரியாக கடைபிடித்தாலே எங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். இடஒதுக்கீடு கடைபிடிக்காமல் சில முறைகேடுகளை தவிர்த்தால் எல்லா பார்வையற்றவருக்கும் நிறைய வேலை கிடைக்கும். எக்ஸ்ட்ரா எங்களுக்கு 1 hour கொடுக்கணும். இப்போ என்ன பண்ணால் நிறைய ஸ்கிரைப்புன்னு வர்ற நிறைய பேருக்கு தமிழே படிக்க தெரில. அப்படி இருக்கையில் அப்படி அவங்க அவங்க வாசிக்கிறது புரிஞ்சுக்கிட்டு அவங்க பதிலளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து அரசாங்கத்துலேயும் சரி அதிகாரிகள் மத்தியில் இது ஒரு விழிப்புணர்வு வரணும், எக்ஸ்ட்ரா நேரம் கொடுக்கணும். உண்மையாகவே அவங்க ஸ்கிரைப்பாக போடுறவங்களுக்கு வாசிக்க தெரியுமா இல்லையாங்கிறத கண்டிப்பாக அரசாங்கம் தான் அதுக்கு இது ஒரு தீர்வு சொல்லணும். எத்தனையோ நீதிமன்ற உத்தரவு இருந்தும் எதையுமே இந்த அரசாங்கம் கடைபிடிக்கிறதில்ல.